எனக்காக துணையா வந்தீங்க, சேல்ஸ் கேர்லா வந்தீங்க. ஒரு கடையா இருந்துச்சு, ரெண்டு கடையாச்சு, ரெண்டு கடையா இருந்துச்சு, மூணு கடையாச்சு. இப்ப அல்லாஹ்வோட உதவி கொண்டு இந்தியா முழுக்க நம்ம பிரான்ஸ் உருவாக்குற அளவுக்கு இறைவன் நமக்கு உதவி செஞ்சிருக்கான். இந்தியால உலகத்திலிருந்து நம்ம Rayya Trends தேடி வராங்க நிறைய மக்கள். அதுவே இறைவன் நமக்கு கொடுத்த கிஃப்ட். என்னுடைய தேவை உனக்கு தேவையில்லாம இருக்கலாம், உனக்கான தேவை உனக்கு முக்கியமா இருக்கலாம். கரெக்டா? எனக்கு கார் வாங்கணும், பங்களா வாங்கணுங்கிறது என்னுடைய தேவையா இருக்கலாம். ஆனா உன்னோட இப்ப தேவை என் கடன் தீர்ந்தா போதும்னா, நான் அடமானத்துக்கு வச்ச ஒரு அஞ்சு பவுன் செயின் வந்தா போதும்னா, கடன் இல்லாம இருக்கணும்னா, ஒரு சொந்தமா சின்ன வீடு இருந்தா போதும்னா, இதுதான் உங்க தேவைகளா இருக்கு. கரெக்டா? ஆளாளுக்கு தேவைகள் மாறுபடும். அல்லாஹ்வோட உதவியை கொண்டு அவங்க அவங்க தேவைகள் எல்லாம் நிறைவேறி இருக்கு. அதுதான் உண்மை. உண்மையா? உண்மையா? நம்ம கிட்ட ஸ்டாஃப் முதல் கொண்டு நம்ம கிட்ட வாங்குற சேல்ஸ், நம்ம சேல்ஸ் வராங்க இல்லையா கஸ்டமர்ஸ், வாடிக்கையாளர், அவங்க சொல்லுவாங்க, ஆனா உங்ககிட்ட ஒரு செயின் வாங்கிட்டு போனாங்க, என்னோட தங்க செயின் திரும்பி வந்துருச்சு, காட் கிஃப்ட் எல்லாம் உங்களுடைய ராசியா, உங்க கடை ராசியா, அப்படி இப்படின்னு சொல்லுவாங்க. வர கஸ்டமருக்கு எல்லாம் என்ன பண்றாங்க, அவங்க தேவை நிறைவேற்றி கொடுக்குறாங்க. அப்போ வந்து ஏதோ ஒரு விதத்துல ஏதோ ஒரு விதத்துல இந்த கடையில ஏதோ ஒரு பர்க்கத்து இருக்கு. இந்த ஏதோ ஒரு கடையில ஒன்னு இருந்த கடையை ரெண்டாக்கி கொடுத்துருக்கு, ரெண்டு இருந்த கடையை மூணாக்கி கொடுத்துருக்கு, மூணு இருந்த கடையை ஹோல்சேல் பண்ண வச்சிருக்கிறோம், பிரான்சைஸ் கொடுக்க வச்சிருக்கிறோம். வாடகை வீட்டுல இருந்து என்ன சொந்த வீடு கொண்டு போயிருக்கு, சொந்த வீடா இருந்து இப்ப எனக்கு அடுத்து வாடகை வர அளவுக்கு வீடு கொண்டு வந்து கொடுத்துருக்குது. அடுத்தடுத்த லெவல் டெவலப் பண்ணி கொடுத்துருக்கு, உங்களுக்கும் டெவலப் பண்ணி கொடுத்துருக்கு. உண்மையா இல்லைன்னு சொல்லுவீங்களா? உண்மையா? நீங்க ஒரு இந்த சாத்தமா எடுத்துக்கோங்க, இவங்களை பொறுத்த வரைக்கும் இந்த கடைக்கு வேலைக்கு வந்தாங்க. ஆனா தனி ஒரு அம்மா தான் பிள்ளைக்கு நிச்சயம் வரைக்கும் போனீங்களா, பண்ணி கொடுத்தீங்களா, உழைச்சிங்களா, நகை சேர்த்தனீங்களா, வாங்குனீங்களா, உன் கடனை தான் அடைஞ்சுதாப்பா, அடைஞ்சுதா, உங்க தேவை நிறைவேறி இருக்கா, பழைய ஒன்னு எப்படி இருக்கு டீச்சர் நல்லா இருக்கியா, எந்த பிரச்சனையும் இல்ல. அல்லாஹ்வுடைய அவங்க உங்க தேவை நிறைவேற்றி கொடுத்துருக்கோம். அந்த மாதிரி உங்களுக்கு தேவைகளை இன்ஷா அல்லாஹ் கண்டிப்பா அந்த காலத்துக்கு ஏற்ப, அந்த சூழலுக்கு ஏற்ப இந்த Rayya Trends உங்களுக்கு நிறைவேற்றி கொடுக்கும். இது சத்தியம். உங்க அத்தா, உங்க அம்மா, உங்க அண்ணன் தம்பியை விட இந்த Rayya Trends நான் ரினாஸ் வந்து ஃபர்ஸ்ட் இடத்துல நிற்பேன். உங்க அத்தா பண்றாங்களோ, இல்ல உங்க அம்மா பண்றாங்களோ, உங்க அண்ணன் பண்றாங்களோ, ஆனா இந்த யாருன்னே தெரியாத உங்களுக்கு எனக்கு பிளட் ரிலேஷன்ஸே கிடையாது. இந்த கடை தான் இணைச்சிருக்கு. நீங்களே நானும் அண்ணனா தம்பியா மாமனா மச்சான் இது இணைச்சது கடை. இந்த Rayya Trends ரினாஸ் வந்து ஃபர்ஸ்ட் நிற்பேன் இன்ஷா அல்லாஹ். சத்தியமா அன்னைக்கு அந்த காலத்துல உங்களுக்கு என்ன தேவை இருக்கும் அந்த இடத்துல நான் வந்து நிற்பேன். சரியா? இன்ஷா அல்லாஹ். நம்ம அஃப்ரோசமா உம்ரா போகணும்னு சொன்னாங்க. உம்ரா போக ஒரு லட்சம் தேவைப்படும். நம்ம அஃப்ரோசமாக்கு என்ன சொன்னோம், முப்பதாயிரம் ரூபாய் பணம் தரணும்னு சொல்லியிருந்தோம். இன்னும் பதினஞ்சு நாள் உம்ராக்கு போவாங்க. பதினஞ்சு நாள் போயிட்டு வர வரைக்கும் சம்பளத்தோட உங்களுக்கு லீவ் கொடுத்துருக்கோம். உங்களுக்கு சந்தோஷம் தானே? அல்லாஹ்வோட உதவி கொண்டு தான் அதை பண்ணிருக்கிறோம். புரியுது? அல்லாஹ்வோட உதவி கொண்டு தான் அஃப்ரோசமாக்கு உம்ரா போறதுக்கு முப்பதாயிரம் கொடுத்துருக்கோம். பதினஞ்சு நாளோ பதினெட்டு நாளோ சொல்ல முடியாது. நீங்க எப்ப லீவ் எடுக்கிறீங்களோ, நீங்க லீவ் எடுத்து உம்ரா போயிட்டு வந்தா உடம்பு சடவா இருக்கும், டயர்டா இருக்கும். ரெண்டு நாள் ரெஸ்ட் எடுத்துட்டு வர்ற வரைக்கும் இந்த அம்மாக்கு சம்பளத்தோட லீவுப்பா, சம்பளத்தோட லீவு. சந்தோஷமா அஃப்ரோசமா? சந்தோஷமா? சந்தோஷமா? அல்லாஹ்வோட உதவியை கொண்டு நான் வாக்குறுதி கொடுத்தா நான் சத்தியம் அதை மட்டும் மீற மாட்டேன். உயிரே போனாலும் போகுமே ஒழிய நான் வாக்குறுதி கொடுத்துட்டேன்னா அதை நிறைவேற்றிட்டு தான் என்ன பண்ணுவேன், அடுத்த வேலையை பார்ப்பேன். யாரா இருந்தாலும் சரி, என்னவா இருந்தாலும் சரி, ஒரு வாக்குறுதி கொடுத்துட்டேன், உனக்கு ஒரு வாக்குறுதி கொடுத்துட்டேன், உனக்கு ஒன்று கொடுத்துட்டேன்னா கண்டிப்பா அதை நிறைவேற்றியே தீருவேன். அதுதான் என்னுடைய பழக்கம். இந்த Rayya Trends, இந்த ரினாஸ் சொன்ன மாதிரி உம்ராக்கு போகிறதுக்கு முப்பதாயிரம் பணம் தரேன்னு சொல்லியிருந்தேன். அல்லாஹ் உங்களை உங்களோட பயணத்தை சிறப்பாக்கி தரட்டும். நீங்க உங்களுக்காக துவா செய்யணும், எங்களுக்காக துவா செய்யுங்க, இந்த Rayya Trendsக்காக துவா செய்யுங்க. இந்த முப்பதாயிரம் ரூபாய் உங்க செலவுக்கு வச்சுக்கோங்க. நீங்க போயிட்டு வர வரைக்கும் சம்பளத்தோட லீவ் இந்த Rayya Trends கொடுத்துருச்சு. உங்களுக்கு எனக்கும் அல்லாஹ் பரக்கத்து கொடுக்கட்டும். அனைவருக்கும் உம்ரா செய்யக்கூடிய பாக்கியத்தை அனைவருக்கும் அல்லாஹ் தரட்டும். ஆமீன், ஆமீன், ஆமீன். இது போல உங்களுக்கு உங்க தேவைகளுக்கு எப்பெல்லாம் வருமோ அப்ப அப்ப இந்த Rayya Trends அந்த தேவைகளுக்கு ஏற்ப வந்து நிற்கும். அது என்ன தேவையாலும் இருக்கலாம். பிள்ளைக்கு கல்யாணமா இருக்கலாம், உனக்கு கல்யாணமா இருக்கலாம், உனக்கு வேற ஏதாவது விசேஷமா இருக்கலாம்.